வணக்கம். எப்படி சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று பாலகங்காதர திலகர் சொன்னாரோ அதுபோல சுதந்திரம் நமக்கு என்ன தரும் என்று கேட்டால் அதற்கு பரிசு சில நேரங்களில் சுதந்திர போராட்டத்தில் மரணம்தான். நாம் சுதந்திர தேவி கோயிலை கட்டுகிற போது அதனுடைய அடிக்கல்லாக இருப்போம். கலசம்தான் சுதந்திரம். அடிக்கல் ஒருபோதும் கலசத்தை பார்க்க முடியாது. நாம் சுதந்திரத்தை பார்க்காமல் போகலாம், ஆனால் நாம் சன்னதிகள் பார்ப்பார்கள், அவர்கள் அனுபவிப்பார்கள். எனவே இந்த போராட்டத்தில் உங்களுக்கு நான் தருகிற சம்பளம் மரணமாக கூட இருக்கலாம். வீரமுள்ளவர்கள் வாருங்கள் என்று வீரம் முழக்கமிட்டு ஆங்கில அரசை அயலகத்திலிருந்து படைகளை திரட்டி வெற்றி கொள்ள வேண்டும் என்று ஒரு புதிய யுக்தியை வகுத்து கொடுத்தவர் யார் என்று கேட்டால் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் என்ற மாமனிதர் தான். அவர் பிறந்தது ஒடிசா மாநிலத்தில் கட்டாக் என்கின்ற பகுதியில், வங்கதேசத்தைச் சேர்ந்த பகுதி அது. 1897 ஜானகிநாத் போஸ் பிரபாவதி தேவி தம்பதியினுடைய மகனாக இவர் பிறக்கிறார். இவங்க வீட்டில் 14 குழந்தைகள். அந்த 14 குழந்தைகளில் இவருடைய தாயார் 14 குழந்தைகளை பெற்றெடுத்த பெருந்தேவி. இதில் இவர் 9வது குழந்தை. எப்படி 8வது குழந்தை கிருஷ்ணனோ அதுபோல இவர் 9வது குழந்தை. இந்த அம்மையாருடைய பெருமுயற்சி தான் இவரை பெருவீரராக மாற்றியது. இவர்களுடைய தலைமுறையை பற்றி பார்ப்பதாக இருந்தால் ஜானகிநாத் போஸ் அவர்களுடைய மூதாதையர்கள் 27 தலைமுறைகளாக அந்த ஒடிசா மாநிலத்திலே இருந்த அரசாங்கத்தின் படைத்தளபதிகளாக, நிதி பொறுப்பினுடைய தன்மையை ஏற்றவர்களாக அவர்கள் பதவி வைத்து வந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். இவருடைய தாயார் பிரபு வம்சத்தைச் சேர்ந்த பெரும் செல்வ சீமாட்டி. இந்த வழியிலே வந்தவர்தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். வீடு முழுவதும் குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள் என்று வாழ்கிற குடும்பம். இவர் தன்னுடைய பள்ளி பருவத்து படிப்பை முடித்த பிறகு கல்கத்தாவிலே கல்லூரியிலே சென்று படிக்கத் தொடங்குகிறார். அப்படி கல்லூரியிலே படித்த போது அங்கு ஒரு ஆங்கிலேயர் பாடம் நடத்துகிற போதெல்லாம் இந்தியர்களை அவமதித்து பேசுவாராம். அப்போது கல்லூரி மாணவராக இருந்த சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் எழுந்து, நீங்கள் வாங்குவது இந்திய சம்பளம், வசிப்பது இந்தியாவில், எங்கள் வரிப்பணத்தில் சம்பளம் பெற்றுக்கொண்டு எங்களை தாழ்வாக பேச உங்களுக்கு உரிமை இல்லை என்று சொன்னதனால் இவர் அந்த கல்லூரியிலிருந்து விலக்கப்பட்டார்.
ஆனாலும் அவருடைய தந்தையாருடைய முயற்சியின் காரணமாக அடுத்த ஒரு கல்லூரியிலே அவர் பயின்றார், பட்டம் பெற்றார். பிறகு என்ன வாழ்க்கையிலே எந்த துறையை தேர்ந்தெடுப்பது என்று தன் தாயாருடன் விவாதித்துக் கொண்டிருந்தார். அப்போது போஸ் அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஆன்மீகத்துறையை எடுத்துக்கொண்டு சுவாமி விவேகானந்தரை முன்னுதாரணமாக கொண்டு அந்த துறையிலே சென்று விடலாமா என்று யோசித்த போது அவர் தாயார் சொன்னாராம், இல்லை இல்லை, நீ உடனடியாக சென்று நம்முடைய குருநாதராகிய பிரம்மானந்தரை பார், ராமகிருஷ்ணா மடத்தினுடைய பொறுப்பிலே இருக்கின்ற அவரை சென்று பார் என்று சொல்ல, அவரை சென்று பார்த்தபோது அவர் போஸ் அவருடைய சிந்தனைகள் எல்லாம் கேட்டுவிட்டு, நீ நாட்டுக்கு உழைக்க பிறந்தவன், அதனால் நீ ஆன்மீகத்தை இப்போது நாட வேண்டாம், தேசத்திற்கு உழைப்பதும் ஒரு ஆன்மீக வேலைதான், அதனால் நீ அதில் ஈடுபடு என்றார். சரி என்று அதை ஏற்றுக்கொண்டு தன் தாயாரின் அனுமதியோடு அந்த வேலைகளில் அவர் செயல்படத் தொடங்கினார். அப்போது சித்தரஞ்சன் தாஸ் என்கின்ற CR Das அவர்களுடைய அந்த காங்கிரஸில் பொறுப்பில் இருந்த அவருடைய எழுத்துக்களும் பேச்சும் இளைஞராக இருந்த போஸ் அவர்களை பெரிதும் கவர்ந்தன. அவரிடத்திலே சென்று பணியில் அமர்ந்தார். அப்போது சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய தந்தையார், நேதாஜி அவர்களுடைய தந்தையார் என்ன செய்தார் என்றால், இவரை மேலும் படிக்க வைக்க வேண்டும், அரசியலிலேயே இவருடைய பொழுது போய்விடக்கூடாது என்பதற்காக லண்டனில் சென்று ICS படிப்பிலே படிக்க வைத்தார். லண்டனில் சென்று ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து படித்தார். அதில் மிக அற்புதமாக படித்து இந்திய மாணவர்களிலேயே 4வது மாணவராக மிகச்சிறந்த முறையில் தேர்வு பெற்றார். ஆனால் அவர் ICS பதவியிலே வந்து பதவியேற்க வந்தபோது அங்கு இதே ICS படித்த ஆங்கிலேய அதிகாரிகளுக்கு மாதச் சம்பளம் மிக அதிகமாகவும், இந்தியாவில் இந்திய பிறந்தவர்களுக்கு ICS படித்தவர்களுக்கு சம்பளம் குறைவாகவும் இருப்பதை பார்த்து மிகுந்த கோபத்தோடு, இருவருக்கும் ஒரு கல்விதான், படித்தது இங்கிலாந்தில்தான், ஆனால் இந்தியர்கள் என்பதற்காக சம்பளம் குறைவாக இருந்தால் இந்த பட்டம் எனக்கு தேவையில்லை என்று சொல்லி அந்த பட்டத்தை கிழித்து அவர்கள் முகத்திலேயே எறிந்துவிட்டு வந்த ஒரு வீரர் தான் நம்முடைய நேதாஜி அவர்கள். பிறகு CR Das அவர்களுடைய அணியை பின்பற்றி அவரும் அதே நேரத்தில் தான் காந்தியடிகளும் அங்கே அரசியலில் ஈடுபடுகிறார்கள். இரண்டு பேருடைய அணியும் நோக்கங்களும் இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டும் என்பதுதான், ஆனால் வழிதான் வெவ்வேறானவை. அதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், இவருடைய மிதவாதம் தீவிரவாதம் என்று சொல்வார்கள். தீவிரவாதம் என்று சொன்னால் பயங்கரவாதம் வேறு, தீவிரவாதம் வேறு. சுதந்திரத்தை கேட்டு வாங்க வேண்டும் என்பது மிதவாதம் என்றால், சுதந்திரம் நம்முடையவை, நம்முடைய நாட்டு, இது நம்முடைய நாடு, சுதந்திரத்தை அவனிடத்தில் கேட்டு வாங்கக்கூடாது, மயிலே மயிலே இறகு போட என்றால் போடாது, பிடுங்க வேண்டும் என்று அந்த கோபத்தோடு பேசுகிறவர்கள்தான் தீவிரவாதிகள். சுபாஷ் சந்திர போஸ் அதே அணியிலே இருந்தார். அப்போது காங்கிரஸில் ஏற்பட்ட ஒரு சிறு சிறு பிளவுகள் காரணமாக தேர்தலில் யார் நிறுத்துவது என்று தலைவருக்கான போட்டி நடந்தது. காந்தியடிகள் பதவியிலிருந்து அது நான் ஏற்க மாட்டேன் என்று சொல்ல, அப்போது தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பது? சுபாஷ் சந்திர போஸ் நிற்பதற்கு சம்மதிக்கிறார். அவரை எதிர்த்து நிறுத்துவதற்காக நேரு அவர்களை தயார் செய்தார், வல்லபாய் பட்டேல் அவர்களை தயார் செய்தார் காந்தியடிகள். ஆனால் இரண்டு பேரும் மறுத்துவிட்டார்கள். உடனே பட்டாபி சீதாராமையா என்பவரை நிறுத்தினார் காந்தியடிகள் தன் சார்பாக. அப்போது 1650 ஓட்டுகளை பெற்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய காங்கிரசினுடைய தலைவரானார். அதை பொறுக்க முடியாத காந்தியடிகள் கோபத்தில் சொன்ன வார்த்தை, பட்டாபி சீதாராமையாவின் தோல்வி என் தோல்வி என்று சொன்னார். உண்ணாவிரதம் இருக்க தொடங்கிவிட்டார், காங்கிரஸில் பிளவு இருக்கக்கூடாது என்பதற்காக. உடனே சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் தான் பெற்ற வெற்றியை மறுத்து, சரி, காந்தியடிகளுக்கு இது மனவருத்தத்தை தருகிறது என்றால் அவரும் நாட்டுக்குழைப்பவர்தான், நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் நோக்கம் ஒன்றுதான் என்று சொல்லி அந்த பதவியை துறந்தார். அதன் பிறகு ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தபோது அதிலே உத்தம் சிங் என்கின்ற இளைஞன் அந்த ஜெனரல் டயர் என்பவனை சுட்டுக் கொன்ற போது அதற்கு பாராட்டு கடிதத்தை நம்முடைய போஸ் அவர்கள் எழுத, கண்டன கடிதத்தை காந்தியடிகள் எழுத மீண்டும் மோதல் உருவாயிற்று. அப்போது காங்கிரஸிலிருந்து வெளியேறிய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் உடனடியாக சித்தரஞ்சன் தாசுடைய தலைமையிலே நாமும் போட்டியிட்டு சட்டசபை தேர்தல், மாநகராட்சி தேர்தல் இவற்றிலே வெற்றி பெற்று நாட்டை கைப்பற்ற வேண்டும் என்று முடிவு செய்தார்கள். அதன்படி போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார்கள். பின்னாளில் நேதாஜி அவர்கள் நமக்கென்று ஒரு நாடு, நமக்கென்று ஒரு கட்சி இருக்க வேண்டும் என்பதற்காக இந்திய தேசிய காங்கிரஸ் என்பது போல ஃபார்வர்ட் பிளாக் என்கின்ற கட்சியை உருவாக்கினார். அந்த ஃபார்வர்ட் பிளாக் கட்சி தான், அதனுடைய தலைவர் தான், நிறுவனர் தான் நம்முடைய போஸ் அவர்கள். தமிழ்நாட்டின் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இப்போது சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய இந்த வேகத்தையும் இவருடைய செயலாற்றலையும் கண்ட ஆங்கில அரசு இவரை சிறையில் வைக்கின்றது. முதலில் 6 மாதம் சிறையில் வைத்தார்கள்.
பிறகு அடுத்தடுத்து தொடர்ந்து இவருடைய செயல்பாடுகளை பார்த்து பயந்த ஆங்கில அரசு, குறிப்பாக 1922ஆம் ஆண்டு வேல்ஸ் இளவரசர் இந்தியாவிற்கு வந்தபோது அதற்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடியை வாட்டிய போது இவர் மீண்டும் கைது செய்யப்படுகிறார். அப்படி கைது செய்யப்பட்ட போது இவரை மாண்டலே சிறையிலே கொண்டு வைக்கிறார்கள். மாண்டலே என்பதுதான் நம்முடைய நெல்சன் மாண்டலே அவர்கள் இருந்த அந்த சிறைச்சாலை இது. அங்கே கொண்டு வைக்கிறார்கள். அங்கு அவருடைய உடல்நிலை பாதிக்கப்படுகின்றது. அப்படி பாதிக்கப்படுகின்ற போது படுத்த படுக்கையாக இருக்கிறார். அவருக்கு உயிருக்கு ஆபத்து, அவர் இறந்து விட்டார் என்ற செய்திகள் பரவத் தொடங்கின. இப்போது இவரை மீட்டெடுக்க வேண்டுமென்றால் என்ன செய்வது? ஆங்கில அரசு விடுதலை செய்ய மறுக்கிறது. அப்போது காங்கிரஸிலே ஒரு யோசனை செய்தார்கள். அவரை தேர்தலில் நிறுத்துவதற்காக வேட்பாளராக அறிவித்தார்கள். வேறு வழியின்றி அவரை விடுதலை செய்ய வேண்டிய ஒரு சூழல். ஆம், அந்த சிறையில் இருந்து கொண்டே நோயில் படுத்துக்கொண்டே பெருவெற்றியை பெற்றார் நம்முடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். படுத்துக்கொண்டே ஜெயிப்போம் என்று நாம் நாட்டிலே சொல்வது போல அவர் ஜெயித்து காட்டினார். பிறகு அப்போதும் கூட அவர்கள் அவரை விடுதலை செய்ய மறுத்தார்கள். அடுத்து மற்றொரு வெனிசுலா சிறைக்கு கொண்டு சென்றார்கள். அங்கும் அவருடைய உடல்நலம் தேரவில்லை. பிறகு கல்கத்தாவிற்கு அவரை அனுப்பி வைத்தார்கள். அப்போதும் கூட வீட்டுக்குள்ளே வைத்து வீட்டுக்காவலில் இருந்தபோது இனிமேல் நாம் இங்கிருந்தால் நாட்டுக்கு உழைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட நேதாஜி அவர்கள் அங்கிருந்து தப்பிச் செல்ல முடிவு செய்தார். அவர் எப்படி தப்பிச் சென்றார் என்றால், அங்கிருந்த நண்பர்களுடைய உதவியோடு ஒரு மாறுவேடம் புனைந்து அங்கிருந்த வேலைக்காரர்களோடு வெளியிலே சென்று ரயிலிலே பயணப்பட்டு ரெண்டாம் வகுப்பில் பயணப்பட்டு பிறகு கப்பலிலே சென்று சிங்கப்பூருக்கு சென்று அங்கிருந்து ஜெர்மனி சென்று ஹிட்லரை சந்திக்கிறார். அதே போல் முசோலினியை சந்திக்கிறார். அவர்களிடத்திலெல்லாம் ஆதரவு கேட்கின்றார். ஜப்பான் மன்னரை சென்று சந்திக்கிறார். ஜப்பான் மன்னர் இவருக்கு நெருங்கிய நண்பர் என்பதற்கு ஒரு ஆதாரம் என்ன என்று கேட்டால், நான் ஒரு முறை அந்தமான் தீவுக்கு சென்றிருந்தேன். அங்கு அந்த சிறைச்சாலைகள் எல்லாம் பார்த்து வந்தபோது ஒரு அபூர்வமான செய்தியை கேள்விப்பட்டேன். அங்குதான் முதன் முதலில் 1942 நேதாஜி அவர்கள் நம்முடைய சுதந்திர கொடியை ஏற்றினார். அப்படி ஏற்றுகிற காட்சியோடு ஒரு அற்புதமான பிரம்மாண்டமான சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. அங்கு நேதாஜி அவர்கள் வருகிறார்கள், அந்தமானுக்கு வருகிறார். அப்போது அது யாருடைய கையில் இருந்தது என்றால் ஜப்பானியர்கள் கையில் இருந்தது. விருந்து நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த விருந்தில் இவருடைய காதில் ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டால் 41 பேருடைய தூக்கு தண்டனை ரத்து செய்யப்படும். அந்த 41 பேரும் இந்தியர்கள், தமிழர்கள். எப்படி சொல்வது? யார் சொல்வது?
உணவருந்துகின்ற மேஜையிலே யார் போய் சொல்ல முடியும்? அப்போது ஒரு பையனை தேர்ந்தெடுத்தார்கள். அவன் வங்கமொழி தெரிந்தவன், அவன் உணவு பரிமாறுகிற கூட்டத்துக்குள்ளே இருந்தவன். அவனிடத்தில் ஒரு துண்டு கடிதத்தை கொடுத்தார்கள். இதை நீ அவருடைய சாப்பிடுகிற போது அவருடைய மேசையிலோ அவருடைய இலையிலோ அவருடைய கையிலோ கொடுத்து விடு. அவன் சொன்னான், இதை செய்தால் எனக்கு தூக்கு தண்டனை கிடைக்கும் என்று தெரிந்தாலும் நான் செய்கிறேன் என்று அந்த 15 வயது பையன் அதை பொறுப்பேற்றுக் கொண்டான். யோசித்து பாருங்கள், இவர்களுடைய பெயரெல்லாம் நமக்கு யார் என்று தெரியாது. அதே போல் அந்த பையன் அவருக்கு பரிமாறிக்கொண்டே வருகிற போது அவர் அருகிலே சென்று பாபுஜி என்று ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு அந்த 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 துண்டு சீட்டை கொடுக்க பாய்ந்து சென்று ஜப்பானியர்கள் அவனை பிடித்து கொண்டார்களாம். என்ன பேசினாய் என்று கேட்க உடனே போஸ் அவர்கள் சிரித்து கொண்டே, இல்லை, அவனும் வங்கதேசத்தை சேர்ந்த பையன், நாங்கள் உணவிலே சர்க்கரை சேர்த்துக் கொள்வது வழக்கம், உங்களுக்கு சர்க்கரை போடட்டுமா என்று கேட்டான். நீ போய் வா தம்பி என்றவுடன் அவனை விட்டு விட்டார்களாம். அந்த கடிதத்தை உள்ளங்கையில் வைத்து பார்த்தவர் அதில் 41 பேருடைய உயிர் ஊசலாடுகிறது என்ற வார்த்தையை கேட்டவுடன் ஜப்பானிய மன்னரிடத்தில் பேசி அந்த 41 பேருக்கு விடுதலை வாங்கி தந்தார் என்கின்ற செய்தி நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றது. அதே போல நான் சிங்கப்பூர் சென்றிருந்த போது சந்தோஷா தீவில் ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன். சந்தோஷா தீவிலே அங்கே சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிங்கப்பூரில் இருக்கின்ற தலைவர்களோடு அமர்ந்து பேசிக்கொண்டிருப்பது போன்ற ஒரு மெழுகு சிற்பக்காட்சி ஒன்று இருக்கிறது. நாம் கூட அதில் சென்று கலந்து கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். சிங்கப்பூருடைய சுதந்திரத்திற்கும் மலேசியாவுடைய சுதந்திரத்திற்கும் முக்கிய காரணமானவர்கள் ஒருவர் நம்முடைய நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். இப்போது பாருங்கள், இப்படி நாட்டை விட்டு தப்பி வெளியிலிருந்து மக்களோடு புறப்பட்டு வந்து, படைகளோடு புறப்பட்டு வந்து, யாரெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு எதிரிகளோ அவர்களையெல்லாம் ஒன்று திரட்டி அயலகத்திலிருந்து படையோடு வந்து நாட்டுக்கு சுதந்திரம் வாங்க வேண்டும் என்று பாடுபட்டார். அப்படி அவர்கள் வந்தபோது விஷக்காய்ச்சலில் இறந்து போனவர்கள் எத்தனையோ பேர், வண்டுகடியில் இறந்து போனவர்கள் எத்தனையோ பேர், உணவில்லாமல் இருந்தவர்கள் எத்தனையோ பேர். இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னவென்றால், பெண்களுக்கு முன்னுரிமை தர வேண்டும் என்பதற்காக ஜான்சி ராணி என்கின்ற படை அமைப்பை உருவாக்கினார். அந்த ஜான்சி ராணி என்ற அமைப்பினுடைய கேப்டனாக இருந்தவர் தான் லட்சுமிபாய் என்கின்ற அருமையான பெண்மணி. அவர் கூட ஒரு முறை நம்முடைய இந்தியாவின் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டார். ஆனால் அவர் அப்போது தோல்வியடைந்தார். இது தவிர ஒரு முறை நேதாஜி அவர்கள் அந்த பெண்களினுடைய கூடாரத்துக்கு சென்றபோது வாசலிலே காவல் இருந்த கோவிந்தம்மாள் என்கின்ற பெண்மணி சற்றென்று அவரை தடுத்து, நீங்கள் யார் என்று கேட்க, நான் சுபாஷ் சந்திர போஸ் என்று அவர் சொல்ல, எப்படி நம்புவது என்று கேட்டவுடன் ஆச்சரியப்பட்டு போய் அதற்குள்ளவர்களெல்லாம் ஓடி வந்து அவர்தான் நம் தலைவர் என்று சொல்ல, அந்த பெண்மணி மன்னிப்பு கேட்டவுடன் மன்னிக்க வேண்டாம், இதுதான் கடமை உணர்வு என்று சொல்லி அவருக்கு பதக்கம் சூட்டினாராம் போஸ் அவர்கள். இத்தனை பெருமைகளும் உண்டு. அப்போது அவர் சொன்ன வார்த்தை தான் என்ன தெரியுமா?
சுதந்திர போராட்டத்தில் இருந்த வீரர்களை பார்த்து சொன்ன வார்த்தை, சுதந்திர போராட்டத்தில் நமக்கு கிடைப்புக்கு போகும் பரிசு என்ன? உங்களுக்கு சம்பளம் என்ன தெரியுமா? மரணம்தான். ஏனென்றால் சுதந்திர கோவிலினுடைய அந்த கலசம்தான் சுதந்திரம் என்றால் அடிக்கல் தான் நாம். நாம் அடிக்கல்லாக இருப்போம், சுதந்திர கலசம் மேலே இருக்கும். கற்கள் ஒருபோதும் கலசத்தை பார்ப்பதில்லை. நாம் பார்க்க முடியாமல் போகலாம், நம் சந்ததிக்கு கிடைக்கும் என்று சொன்னார். உண்மையிலே என்னாயிற்று? 1945ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அவர் பயணம் செய்த அந்த விமானம் விபத்துக்குள்ளானது. அவர் இறந்து போனார் என்று அறிக்கை வெளிவந்தது. இந்த அறிக்கையை இன்றைக்கு வரைக்கும் யாரும் நம்பவில்லை. அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும், அவர் பிற்காலத்திலே பல்வேறு உருவங்களில் நடமாடுகிறார் என்றும் நம்முடைய நம்பிக்கை இருந்தது. இதற்கிடையில் இவர் நோயுற்றிருந்த போதும் முசோலினியை சந்தித்த போதும் இவருக்கு உதவியாக இருந்தவர் எமிலி என்ற பெண்மணி. அந்த பெண்மணியை அவர் காதலித்தார், திருமணம் செய்து கொண்டார். அதன் காரணமாக அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையினுடைய பெயர் அனிதா போஸ். இன்றைக்கும் கூட அவர்கள் இருக்கிறார்கள். நாம் பார்த்திருக்கிறோம், புகைப்படங்களில் பார்க்கிறோம், நேரடியாக அவருடைய வரலாற்றை நாம் தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்கிறோம். சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய மரணம் இன்றைக்கு வரைக்கும் மர்மமாக இருக்கிறது. ஆனால் அத்தகைய வீரர் சிங்கப்பூரிலும் மலேசியாவிலும் அந்தமானிலும் அயல் மாநிலங்களிலும் ஹிட்லர், முசோலினி போன்ற உலகத் தலைவர்களும் பார்த்து ஆச்சரியப்படும் வகையில் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவருடைய வீரம்தான். இன்னொரு அபூர்வமான செய்தி என்ன என்றால், ஒரு முறை அவர் ஹிட்லரை பார்க்க சென்ற போது ஒரு அபூர்வமான சம்பவம் நிகழ்ந்தது. என்ன? அவர் அமர்ந்திருந்தார். ஹிட்லர் வருகின்ற பாதை என்று சொல்லி 9 பாதை வைத்திருந்தார்கள். முதல் பாதை திறந்தது. வந்தவுடனே ஒருவர் உள்ளே இருந்து வந்தார், ஹிட்லரை போன்ற ஒருவர். இவர் எழுந்து நிற்கவில்லை. நான் தான் ஹிட்லர் என்றார். இவர் சிரித்து கொண்டு பேசாமல் இருந்தார். இப்படி ஒவ்வொருவராக வர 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 இவர் பேசாமல் இருந்தார். கடைசியாக வந்த ஒருவர் தோள் மீது கை வச்சு, மிஸ்டர் சுபாஷ் சந்திர போஸ், நான் தான் ஹிட்லர் என்று சொன்னவுடன் உடனே கைகுலுக்கி, உண்மையான ஹிட்லர் நீங்கள் தான், வாழ்த்துக்கள் அப்படின்ற என்று சொன்னாராம். உடனே ஹிட்லர் ஆச்சரியப்பட்டு, எப்படி நான் உண்மையான ஹிட்லர்னு கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்க, சுபாஷ் சந்திர போஸினுடைய தோளில் கை போட வேறு எவனுக்கு துணிச்சல் வரும் என்ற ஒரு வார்த்தையை சொன்னாராம். இது நாம் கேள்விப்படுகிற போதே நம்முடைய இளைஞர்களுக்கு பெரிய உற்சாகத்தை தருகிறது என்று சொன்னால், இத்தகைய வீரம் மிகுந்தவர்களால் தான் இந்த நாடு பெருமை பெற்றது. மாமனிதர்கள் என்று வருகிற போது அவர்களுடைய வாழ்க்கையிலே எத்தனை எத்தனை பயணங்கள், எத்தனை எத்தனை பதவிகள், எத்தனை எத்தனை கஷ்டங்கள், அத்தனையும் தாண்டி நிற்பவர். அதிலும் குறிப்பாக ஜெய்ஹிந்த் என்று சொல்லி அவர் அப்படி சல்யூட் அடிக்கின்ற போது, அதை பார்க்கிற போது நமக்கு ஒரு பெருமை ஏற்படுகிறது. மதுரையிலே கூட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸினுடைய படையிலே இருந்த படை வீரர் இருந்தார். இப்போதும் கூட என்னுடைய நண்பர் சாமிநாதன் அவர்கள் அதே வெள்ளுடையிலே சுபாஷ் சந்திர போஸினுடைய கொள்கைகளை பரப்பி வருகிறார். என்றால் இந்த இளைஞர்களையும் ஈர்க்கின்ற தன்மை காலங்காலத்திற்கும் சுபாஷ் சந்திர போஸ் என்கின்ற அந்த மனிதரிடத்திலே உண்டு. மா மனிதர்களில் ஒருவர். அவருக்கு பாரத ரத்னா விருதும் வழங்கப்பட்டது. அது காலங்கடந்த விருதாக இருந்தாலும் கூட இந்தியாவில் அவர் உயிரோடு இருந்திருந்தால் அவர் பிரதம மந்திரியாகவோ ஜனாதிபதியாகவோ இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கு ஒரு பெரும் விளக்காகவோ கலங்கரை விளக்கமாகவோ அவர் விளங்கியிருப்பார் என்பது உண்மை. சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய பெருமை காலங்காலத்திற்கு இந்தியாவின் பெருமை போல் நிலைத்து நிற்கும். வாழ்க அவரது புகழ். ஜெய்ஹிந்த். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.